கால் ஊத்துறீங்க, அப்படி என்ன ஊத்துறீங்க?
கூச்சப்படாத, அதான் பாயிண்ட்டு. கூச்சப்படாதப்பா.
ஐயா, எங்க பாருங்க. என்ன ஊரு? இந்த இங்க இருக்கு. ஆ, போதும். ஆ, பார்த்துங்க, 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 கவலைப்படாதீங்க. அப்படி சொல்லணும். அதான் இங்கே நல்ல பிள்ளைக்கு அடையாளம். அப்பா என்னப்பா சொல்றாரு? என்னங்க செய்யுது? கொஞ்சம் இருக்கா? மந்திரத்துக்கு எப்படி இருக்கு? இன்னொரு தடவை இப்பயே சொல்லணும். ஆ, இப்பயே தெரியும். நீங்க கத்தக்கூடாது, நான் கத்தணும். வலிக்குது. இந்த கை தூக்கி. ஆ, என்ன செய்யுங்கன்னா, இந்த கையை வந்து நம்ம பிடிச்சிக்கிறேன். நீங்கள் வந்து வலமும் இடமும் சுத்தணும். கை எடுக்கணும். இந்த கை அப்படியே தூக்கி மேலே வைக்கணும். ஆ, இது கால் விடுங்க. ரைட். இந்த கையை என்ன செய்யுதுன்னா அப்படி சுத்தணும். ஆ, வலது ஒரு அஞ்சு இருங்க, இருங்க. ஆ, சுத்துங்க. நல்லா காலை விட்டு சுத்துங்க. ஆ, அப்படி சுத்துங்க. Very good. சுத்துங்க. ஆ, மறுபடியும் வலது பக்கம் வாங்க. கை மேலே இங்கே தூக்குங்க. மேலே இங்கே கால் தொடுற மாதிரி, அந்த கால் தொடுற மாதிரி, அந்த கால் தொடுற மாதிரி. ஆ, கீழே குனிங்க, கீழே குனிங்க, கீழே குனிங்க. ஆ, தூக்குங்க. அந்த கால் தொடுங்க, கீழே குனிங்க. கால் தூக்கி தூக்குங்க, கீழே. ஆ, ரைட், ஓகே. எந்திரிங்க. எந்திரிச்சு என்ன செய்யணும்னா, உப்பு போடணும். காதை இப்படி மொத்தமாக போட்டுக்கணும். காதை மொத்தமாக தான் இப்படி. ஆ, அப்படி பிடிக்கணும். இப்படி உட்காரணும், தலை கீழே போட்டுக்கிட்டு. அப்படி விடுங்க பார்ப்போம். ஒரு குச்சியை போடுங்க. ஆ, மூச்சு மேலே தலையை தூக்குங்க. மேலே மேலே தலையை தூக்கணும். ஆ, மூச்சு பழக்கம் வரணும். சவுண்டு வெளியே வரல. சவுண்டு வெளியே வரணும் சாமி. அடுத்த ஆள் யாரு? யாருப்பா வர்றது? வரையா? என்ன செய்யுது உனக்கு? ஆ? இது பெயின் இருக்கும். வேற இடுப்பு. சரி, வேற ஒன்றும் இல்லைல்ல? இந்த புகையை குறைக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா? நம்ம மனைவி, வீட்டு மனைவி இருந்தால் அப்படி வரணும். நம்ம வந்து உள்ள இருக்கணும். என்ன சாமி நின்றுட்டீங்க? 30 கவுண்டிங் ஒன்லி 30 தடவையாவது செய்யணும். கீழே குனிஞ்சு, தலை கீழே குனிஞ்சு மேலே நிமிரணும். இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ். இதை ரெகுலராக வீட்டில் ஒரு அஞ்சு அஞ்சு தடவை இந்த மாதிரி போடணும். ஐமூணா 15, 150 வச்சு காலையிலும் மாலையிலும் போட்டீங்கன்னா வயிறு பெருக்காது. யார் படுக்கிறது? வாங்க. ஆ, படுங்க. சும்மா படுங்க. ஆ, கையை பின்னாடி வச்சுக்கோங்க. ரைட். ஒரு ஆள் இங்க வாங்க. என்ன சாமி, 30 போடலையே.
சாமி, என் உடம்பு சரியாகாது, உங்க உடம்பும் சரியாகணும். அப்ப நீங்க தான் போடணும் உச்சி, நான் போட முடியாது. போடணும்னு நினைச்சா போடுங்க, இல்லை விட்டுருங்க. நல்லா இருக்குன்னா போட்டுருங்க. ரெகுலரா வீட்டில் ஒரு 5 முறை காலையில சாயங்காலம் பண்ணுங்க. இந்த ஐயா அங்க நீங்க வரீங்களா? சரி வாங்க. அப்படி சும்மா நின்னு, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், சும்மா நின்றா போதும். சரிங்களா? ரிலாக்ஸாக மட்டும் படுங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக போயிட்டு இருக்கோம். சரியா? ரிலாக்ஸாக மட்டும் படு. இப்படியே ஓடிச்சப்பா. உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் முதல்ல வந்து பாராட்டுறேன். ஏன்னா அப்பனை வந்து மகன் பார்க்கணுன்றதோ மகனை அப்பன் பார்க்கணுன்றதோ வந்து கிடைக்கிற பாக்கியம் இல்லை அது. ஆனால் நான் உண்மையாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். தலையை மாற்றி வச்சேன். அருமையா இருக்கு. பேரன் பேத்தி எத்தனை பெருசு? 4 வச்சிருக்காரா? இவருக்கு மட்டும் தான் கேட்டேன், ஒரே பையன். ஆ. ஆ. இருக்குமாம்மா? அந்த அங்கே பாருங்க.
பேர் மகனா பையனா? மகனா? சரி.
சரி, உடம்பு எப்படி இருக்கு? வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க. உங்க உடம்பு எப்படி இருக்கு? 3 நாளைக்கு கண்டினியூ பண்ணீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிடும் உடம்பு, பாடி. மினிமம் வந்து ஒரு 5 டைம் 6 டைம் இருக்கும். அது அருமையான விஷயம். அதை எடுத்துட்டு முக்கியம் கண்டிப்பாக இந்த உணவு லகுவான உணவு, கடினமான உணவு தான் உடம்பு நோய். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு நீங்கள் போய் மட்டன் சிக்கன் காலையில் ஏதாவது தின்னுட்டு என்ன மசாஜ் சொன்னாவன் அப்படிங்கும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்கும். ஆனால் செய்கிறது நீங்கள் தவறு, கெட்டதெல்லாம் எங்களுக்கு தான் வரும். உண்மையாக பொய்யாது.
ஆ கேட்குறேங்க.
வயிற்றுக்கு மேல ஒரு மாதிரியா?